என் மூஞ்சி நான் போறதெல்லாம் காட்டு. பக்கத்துல வா.
இதெல்லாம் கூட்டிட்டு பிள்ளை குழந்தை குழம்பு கூட்டிட்டு
ஆ.
இந்த வாரம் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த மனமகிழ்ச்சி நாளின் நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் சுவாமி, நாங்கள் கேட்க போகிற, தியானிக்க போகிற அந்த வசனத்தின் மூலமாய் நீர் என்னோட எங்களோடு பேசுங்க சுவாமி. அடியை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். என் மெல்லிய சத்தத்தை கேட்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம். இந்த நேரத்திலும் கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் எனக்கு தந்த நல்ல சிலாக்கியத்திற்காய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். சற்று நேரம் தியானிக்கும்படியாய் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனமும் பதினாறாவது வசனமும் வாசிங்க. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம்.
பிறரிடத்தில் அன்பும் சிநேகமுமாயிருந்து இனி தேவனுடைய கற்பனைகளும்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி அந்த இடத்துல நம்ம எதை பத்தி சிந்திக்க போறோம்னு சொன்னா, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் வந்து பொல்லாத ஒரு நாட்கள். இந்த பொல்லாத ஒரு நாட்களுக்குள்ள இருக்கிறோம். இந்த நாட்களை நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். அது எப்படி ஞானம் உள்ளவர்களை போல கவனம்.
நடந்து கொள்ள பார்த்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லித்தராரு.
சீப்பு குத்துக்கோ.
இந்த ஜனவரி மாதம் இப்பதான் பிறந்தது மாதிரி இருந்துச்சு. ஜனவரி மாதம் தொடக்கத்துல எல்லா இடத்துலயும் ஆஹ் வெள்ளமும் தண்ணியுமா தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள எத்தனாவது மாசம் வந்துருச்சு? பன்னிரெண்டாவது மாசம், டிசம்பர் மாசம், வருஷத்தினுடைய கடைசி மாதத்துக்குள்ள வந்துட்டோம். எப்படிதான் இந்த பதினோரு மாசமும் எவ்வளவு சீக்கிரமா போச்சுன்னு சொல்லி நம்மளால என்ன செய்ய முடியல, நினைச்சு பார்க்க முடியல. அவ்வளவு குயிக்கா அந்த பதினோரு மாதமும் கடந்து பன்னிரெண்டாவது மாதத்திலையும் இந்த எட்டாவது நாளுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிட்டோம், கடந்து வந்துட்டோம். இந்த கடந்து வந்த இந்த பதினோரு மாதங்களை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்ப்போமானால் கடந்து போன மாதங்களோ கடந்து போன நாட்களோ எதுவும் நமக்கு என்ன செய்யாது, திரும்பி வராது. கடந்து போன எதுவுமே திரும்பி வராது. ஆனா இந்த கடந்த நாட்களை, கடந்த மாதங்களை நம்ம வந்து எப்படி கழித்தோம், எப்படி இந்த நாட்களை வந்து பிரயோஜனப்படுத்தணுமா, என்ன செஞ்சோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம்
அவ்வளோ மிளகாயா? ஆ மிளகாயா?
மிளகா அது.
நம்ம என்ன செய்யணும், நிதானிக்க யோசித்து பார்க்க நம்ம கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம்.
அவ்வளோமா? ஆ
பூவே பூத்துச்சு.
எப்படின்னா இந்த நம்முடைய
அவ்வளோ மிளகாயா?
ஆ,
கடந்த நாட்களே நம்முடைய ஜெபம்
இங்கே நட்டிக்கலாம் அழகா பண்ணி.
அங்கேயே நடு நடு.
எப்படிப்பட்டதா இருந்தது, நம்முடைய வேத வாசிப்பு எப்படிப்பட்டதா இருந்தது, நம்முடைய உபவாச நாட்கள் எப்படிப்பட்டதா செலவழித்தோம், மற்றவங்களுக்கு நன்மை செய்தோமா, மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலின் பாத்திரமா இருந்தோமா, மற்றவங்களுக்கு எதையாவது செய்தோமா, குடும்பத்துக்கு நல்ல காரியங்களை செய்தோமா, வீட்டுக்கு நன்மையான காரியங்களை செய்தோமா, நம்ம யாருக்கெல்லாம் எப்படி பிரயோஜனமா இருந்தோம்னு சொல்லி நம்மளை நாமளே என்ன செய்யணும், கொஞ்சம் கொஸ்டின் பண்ணி பார்த்து நம்ம அதை நம்ம வந்து நிதானிக்கிறதுக்கு கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம்.
பத்து செடி வச்சு நான் சொல்கிற இடத்துல நட்டு.
இவ்வளவு கடந்து போன ஒரு பொருள் சம்பாதிச்சுக்கலாம், பணத்தை சம்பாதிக்கலாம், ஆனா காலத்தை என்ன செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது.
இடம் விட்டு நட்டு பெருசாக வரும். டேய் இடம் விட்டு நட்டு.
இறந்து போனது கடந்து போனது கடந்து போனதுதான். ஆண்டவர் நமக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை தந்திருக்கிறார் ஒரு நாளைக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம எப்படியெல்லாம் செலவழிக்கிறோம், எப்படியெல்லாம் செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும்.
போ இங்கே போதலாம், எங்கே நட்டோம்?
காலையில இருந்து விடிஞ்சதுல இருந்து ஆஹ் வெளியே வேலைக்காக செலவிடுற நேரம், ஆஹ் குடும்பத்துல செலவழிக்கிற நேரம், அடுத்து வேத வாசிப்புக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம், ஜெபத்துக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம், ஆஹ் அதாவது டிவி, சோசியல் மீடியா, செல்போன், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக எவ்வளவு செலவழிக்கிறோம், எதற்கு எவ்வளவு நேரம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் சொல்லி கொஞ்சம் என்ன செய்வோம், கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அதிகமான நேரத்தை ஆண்டவருக்காக கொடுக்க நம்ம என்ன செய்வோம், பிரயாசப்படுவோம். தேவையில்லாத காரியங்களுக்காக அதிக நேரத்தை செலவழிக்காதபடி ஆண்டவருக்காக என்ன செய்வோம், அதிக நேரத்தை செலவழிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோம், பிரயாசப்படுவோம்.
ஆழமாக நட்டு.
அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு ராஜா இருந்தாரு. ராஜா வந்து தன்னுடைய மந்திரிமார்ல யார் வந்து நல்ல திறமையானவர்களா இருக்காங்க, யார் வந்து காலங்களை பிரயோஜனப்படுத்துறவங்களா இருக்காங்கன்னு சொல்லி இவங்களை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி ஒண்ணு வச்சாரு. எப்படின்னு சொன்னா, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள நாலு இடங்கள்ல ஒரு பொக்கிஷ பெட்டியை வச்சு வச்சுட்டு சொல்லியிருக்காரு, இந்த குறிப்பிட்ட ஏரியாக்கள்ல நாலு பெட்டி இருக்குது, யார் அந்த பெட்டியை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வராங்க எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்ய போறேன், கண்டுபிடிக்க போறேன், யாரும் யார் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லி அந்த போட்டியை வைக்கிறாரு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம்னா ரூட் மேப் கூட சொல்லியாச்சு. தேடி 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 நாலு பேர் பெட்டி என்ன செஞ்சுட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா டைம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த பெட்டியை கொண்டு வரணும். அதுல வந்து போராடுறாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் பெட்டி என்ன செஞ்சுட்டாரு, கொண்டு வந்தாச்சு. ஒரு மந்திரி மட்டும் கொண்டு வந்தாச்சு. மற்ற மூணு பேரும் வரல. டைமும் முடிஞ்சு போச்சு. இப்போ மற்ற மூணு பேரும் வரலையே, மற்றவங்க எல்லாம் வரலையே, பெட்டியை கண்டுபிடிச்சது நாலு பேருன்னு சொல்லி ராஜாவுக்கு தெரிய வந்தது.
மோட்ரு போட்டு வரேனே. சரி
ஆனா அவங்க நாலு பேர்ல ஒருத்தர் தான் வந்திருக்கிறார், மற்ற மூணு பேரும் வரலையே
தெரியுமா?
வரேன், மோட்ரு போட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ராஜா இந்த பெட்டியை நாங்க சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டோம், ஆனா எங்களால என்ன செய்ய முடியல, அதை தூக்க முடியல, பயங்கரமான வெயிட் அப்படின்னு சொல்லி அந்த மூணு பேரும் சொல்றாங்க. இந்த தூக்கிட்டு வந்த ஆள்கிட்ட, தூக்கிட்டு வந்த மந்திரிகிட்ட ராஜா கேட்கிறாரு, நீ எப்படி தூக்கிட்டு வந்தா, பயங்கரமான வெயிட்னு சொல்றாங்க, நீ எப்படி தூக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மந்திரி சொல்றான், ராஜா இந்த பெட்டியை நான் திறந்து பார்த்தேன், திறந்து பார்த்ததுல உள்ள ஏராளமான பொக்கிஷங்கள் இருந்துச்சு, அது கூடயே நிறைய களிமண், கல்லு, மண்ணு, இரும்பு இப்படி சொல்லி நிறைய பொருட்கள் என்ன செஞ்சுச்சு அந்த பெட்டிக்குள்ள இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன், தேவையில்லாத களிமண், கல்லு, இரும்பு இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு பெட்டியை நான் என்ன செஞ்சுட்டேன், தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரி சொன்னாராம். இப்பதான் ராஜா சொன்னாங்க, நான் இதை தான் என்ன செஞ்சேன், எதிர்பார்த்தேன்.
இது நீங்க பெருக்கிட்டீங்களாம்மா?
தேவையானதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேவையில்லாத காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது.
ஆ
யார் திறமை உள்ளவங்களா இருக்கிறான்னு சொல்லி நான்
நீங்க பெருக்கிட்டீங்களாம்மா?
இந்த பெருக்க மட்டும் சொல்லு.
பரிசோதிக்கிறதுக்காக நான் சொன்னேன்.
பெருக்குங்க, நான் ரெண்டு நாள் கழிச்சு வேணா பிடிங்கிக்கலாம்.
ஆனா இவன் என்ன செஞ்சுட்டான், கரெக்டா செஞ்சுட்டான்.
நீங்க பெருக்கிட்டீங்க, கூட்டாளி போடலாமா?
தேவையில்லாத காரியத்துக்காக நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய நேரத்தெல்லாம் வீணா என்ன
இல்லை இது ரெண்டு நாள் கழிச்சு விழுதுங்க.
பக்கத்தில் பெருக்குங்கன்னு மட்டும் சொல்லிட்டோம்.
செய்யக்கூடாது, கழிக்கக்கூடாது.
ஏன்னா இன்னைக்கு பெருக்குங்க,
கொலோசெயர் நாலாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
ஆ
ரெண்டு நாள் கழிச்சு இதுங்கிறது.
கொலோசெயர் நான்காவது அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
சரி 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 போடு.
ஆ
ஆஹ்
உங்களுக்கு
ம் மூணு இருக்கு.
பாருங்க, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை
தக்காளி மிளகாய் பெருக்கணும்.
ஆ ம் நாங்கள் இன்னைக்கு தக்காளி நாற்று வைக்கிறோம்.
பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம ஞானம் உள்ளவர்களா நடந்து காலத்தை என்ன செய்யணும், பிரயோஜனப்படுத்தணும்.
இது பச்சை மிளகா நாற்று
வீணாக நம்ம என்ன செய்யக்கூடாது, காலங்களை நேரங்களையும் வீணா செலவழிக்கக்கூடாது.
பார்த்தீங்களா? பச்சை மிளகா நாற்று.
இதுல வேதத்துல தானோ தாழ்த்துவாங்க யாரு, அவங்க அதனால என்னென்ன இடத்துல சொல்லுது, காலத்தை பிரயோஜனப்படுத்தவங்க யாருன்னு சொல்லி சுருக்கமா பார்த்தோம்.
இது நாங்கள் விதைலாம் ஊனலை, குப்பையில இருந்து அவ்வளோ பிடிக்கிட்டு வந்த செடிங்க இதெல்லாம். இதில் தக்காளியும் பச்சை மிளகாவும் வைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் லோத்தை பத்தி பார்ப்போம்.
ஒரு சீத்தா கன்று இருக்குது.
ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல வாங்க.
இதில் கனகாமரம் செடி வச்சுருக்கேன் இதில். அப்புறம் பப்பாளி நிற்கிது, ரெண்டு பப்பாளி நிற்கிது.
இதுல லோத்தை பத்தி கொடுத்துருக்கு. லோத்து வந்து ஆஹ் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனிதனா இருக்கிறான்.
இது நிறைய புல்லாம் நிறையா நிற்கிது.
ஆனா அவன் இருக்கிற இடம் சோதோம் கொமோரா அப்படிங்கிற இடத்துல இருக்கிறான்.
அப்பா துறமா,
அந்த ஆஹ் சோதோம் கொமோராவில் உள்ள ஜனங்களுடைய பாவம் வந்து ஆண்டவருடைய சமூகத்துல வந்து அவருடைய கூக்குரல் வந்து ஆண்டவருடைய சமூகத்துல பெரிதா இருக்குது.
ஆ துறமா, ஆ நான் இதை வைக்கணும்ல.
அங்க வந்து எட்டு ஆண்டவருடைய சமூகத்துல வந்து இருக்கு.
ஐயோ அவங்க பெருக்க தான் சேராவ.
அதனால ரெண்டு தூதர்களை என்ன செய்யறாரு, அனுப்புறாரு. ஆஹ் ரெண்டு
அங்க வாரம் இதுல ரெண்டு மூணு செடி வச்சுட்டு வரேன்.
தூதர்களை அனுப்புறாரு. அனுப்பி சொல்றாரு, இந்த சோதோம் கொமோரா இந்த பட்டணத்தெல்லாம் நான் என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன், இந்த பட்டணத்தை அழிக்க போறேன்.
வாங்க.
இவங்க ரொம்ப பாவம் செய்து இவங்களுடைய கூக்குரல் பெரிதா இருக்கு.
எப்பா
அதனால உனக்கு அருமையானவர்கள், உனக்கு வேண்டியவங்களெல்லாம் நீ என்ன செஞ்சுக்க, சேர்த்துக்க. சேர்த்துட்டு நான் காலையில இந்த இடத்தை அழிக்கணும், அதனால நீ அதுக்கு முன்னால என்ன செய்யணும், நீ இந்த இடத்தை விட்டு கிளம்பி போகணும்னு சொல்றாரு.
இதுல ஏதோ ஒரு உங்க வீட்டில் உள்ள தேங்காவோ நம்ம அங்கேருந்து பறிச்சு கொண்டு போட்டோமா? அதான் இங்கே உள்ள தேங்காவா?
பத்தொன்பதாவது அதிகாரம் பதி பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
இதில் எதுக்கு திரும்ப வச்சேன்? நீங்கள் உங்களுக்கு அவசரத்துக்கு இதில் தண்ணி பாய்ச்சி விடுவீங்களா? முதல் நான் அங்கே தான் வச்சேன், அங்கே தான் வைக்கணும்னு நினச்சேன்.
இடம் விடணும், நல்ல இடம் விடணும் மிளகா.
என்னப்பா மிளகாவா? போதும், இதே நேரம் வந்துடும்.
ஆஹ் பாருங்க, ரெண்டு பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு நீ என்ன செய், சீக்கிரம் போ,
இந்த ஜூம் பண்ணி வச்சிருக்கியா?
இல்லை
அழைச்சிட்டு வெளியே போய் அப்படின்னு சொல்லி துரிதப்படுத்துறாங்க. ரெண்டு தூதர்களும் என்ன செய்யறாங்க, துரிதப்படுத்துறாங்க. ஆனா அடுத்த வசனம் சொல்லுது, அவன் தாமதித்துக் கொண்டு இருக்கும் போது எவ்வளவோ சீக்கிரத்துல போ, நான் இந்த இடத்த அழிக்க போறேன்னு சொல்லி துரிதப்படுத்துறாங்க. ஆனா அடுத்த வசனத்துல இருக்குது, அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், தாம துரிதப்படுத்தியும் தாமதித்துக்
ஒன்று ஒன்றா வை.
ஒன்று தான் வைக்கிறேன்.
கொண்டு இருக்கிறான். ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், சீக்கிரம் போறது வழியில. அப்போ என்ன செய்யறாரு, கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே, லோத்து மேல வைத்த இரக்கத்தினால அந்த புருஷர் ரெண்டு பேரும் இவங்க, அதாவது லோத்தினுடைய மனைவி, லோத்து, அவனுடைய பிள்ளைகள், குமாரத்தி கையை பிடிச்சு பட்டணத்துக்கு வெளியே கடற்கரை என்ன செஞ்சுறாங்க, வெளியே கொண்டு போய் விடுறாங்க. வெளியே விட்டுட்டு சொல்றாங்க, உன் ஜீவன் தப்ப என்ன செஞ்சிரு, ஓடிரு, பின்னிட்டு பார்க்காத, இந்த சமபூமியில எங்கேயுமே நிக்காத, நீ அழியாதபடிக்கு மலைக்கு
போதும், அதுக்குள்ளே வராது.
இல்லைங்கப்பா வரேன்.
ஓடிப்போ அப்படின்னு சொல்லி அந்த தூதர்கள் சொல்றாங்க.
இங்கே போடு, இங்கே போடு, போதும்.
ஆ
எங்கேயுமே நிக்காத, மலைக்கு ஓடிப்போ, உன் ஜீவன் தப்பணும்னா என்ன செய்யுது, மலைக்கு ஓடி நீங்க அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க.
எதுக்கு போடு?
ஆனா லோத்து என்ன சொல்றான், அப்படி இல்லை ஆண்டவரே, நான் என்னையால அங்கே இருக்க முடியாது, போக முடியாது. பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
அது என்ன செடி
பனைமரம்
இப்படி கிடக்கு?
ஆஹ்
இது படர்ற செடி, பதிவு போடலாம். மழை பெஞ்சிட்டு கிடந்துச்சுங்களா, அதான் தண்ணி வைக்கல. என்ன சரி பண்ணி போட்டால் தான் வரும்.
துரிதப்படுத்துறாங்க, அவன் தாமதப்படுத்துறான், கையை பிடிச்சு கொண்டு இழுத்து வெளியே விட்டாச்சு. சீக்கிரமா உன் ஜீவன் தப்ப மலைக்கு போன்னு சொல்லியாச்சு.
என்ன நாட்டி கொத்து, நாட்டி கொத்து.
அதனால என்ன செய்யறான், ஆண்டவர் சொல்றான், இந்த கண்களை எனக்கு கிருபை கிடைச்சிச்சு, அதனால நான் வந்து என்ன செய்யறேன், என்னையால ஆனா மலைக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது, நான் மலைக்கு போக முடியாது, மலைக்கு போக மாட்டேன், அங்க போனா தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன்னு சொல்றான், நான் செத்து போவேன்னு சொல்றான். ஆண்டவர் என்ன செய்யறாரு, கர்த்தர் அவன் இங்கே செத்து போயிடக்கூடாது, கோம சோதோம் கொமோராவில மரித்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிதான் கடகடன்னு வெளியே போக சொல்றாரு. அவன் போகல, கையை பிடிச்சு வெளியே கொண்டு விட்டுட்டு நீ மலைக்கு போன்னு சொல்றாரு. ஆனா லோத்து என்ன சொல்றான், நான் அந்த மலைக்கு போனா செத்து போயிடுவேன், மரித்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆண்டவர் சொல்றதுக்கு லேட் பண்ணி லேட் பண்ணி போக சொல்ற இடத்துக்கு அவன் என்ன செய்யல, போகல. அதுக்கப்புறம் ஆண்டவர் அவர் மேல வைத்த அனுக்கிரகத்துல சொல்றாரு, நாங்க பக்கத்துல ஒரு ஊர் சொல்லுது இல்லையா,
கை தண்ணியை ஊற்று, கையை இப்படி அடிச்சு விடு.
வர வர
அந்த ஊர்ல போய் என்னுடைய இருபத்தி இருபதாவது வசனத்தை வாசிங்க.
பதிவு வந்துருக்கு பத்தியா?
ஆஹ் இல்ல பாரு, நான் உயிரோட இருக்கேன்னா அந்த பட்டணத்துக்கு அந்த ஊருக்கு என்ன செய்யறேன் போறேங்கிற. ஆண்டவர் ஒண்ணு சொல்றாரு, நான் லேட் பண்ணி நான் இந்த ஊருக்கு போனா நான் என்ன செஞ்சுக்கிடுவேன், நான் பிழைச்சிக்கிடுவேன், அதனால இந்த ஊருக்கு போறேன்னு சொல்றேன். ஆனா சொல்றாரு, சரி நீ கேட்டுக்கிற மாதிரி நான் என்ன செஞ்சுறேன், உன்னைய விட்டுறேன், அங்கேயாவது போ, மொத்தம் இந்த இடத்த விட்டு நீ என்ன செய்ய, காலி பண்ணி போயிரு, இங்க நிக்காத, காலி பண்ணி போயிரு. தீவிரமா சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, தீவிரமா இருபத்தி ரெண்டாவது தீவிரமா அங்கே ஓடி தப்பித்து போய் இதுக்கு மேல நிக்காதுன்னு சொல்லி தீவிரமா போ அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்குறாரு. அவன் போய் வரான்.
ரெண்டு மூணு நாள் ஆகும் இது அப்படி அமைங்கி வர்றது.
நீ போனாதான் நான் இந்த சோதோம் கொமோராவை என்ன செய்ய முடியும், அழிக்க முடியும்.
கொத்தி விட்டுருக்கோம்ல.
உனக்கு உன் மேல வச்ச இறக்கத்தினாலதான் நான் இவ்வளவு லேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் போ அப்படின்னு சொல்றாரு. இவன் போக லேட் பண்ணிட்டு சூரியன் உதிக்கிற நேரம் ஆயிடுச்சு.
செடி பா பூ இருக்குல்ல
ஆண்டவர் சொல்றாரு, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால நான் என்ன செய்யணும்,
வேறு வேணாம், அப்படி
அங்கே ஏறாது அந்த சைடு, இங்கேருந்து அடிக்கணும்.
சீக்கிரம் இந்த பட்டணத்தை அழிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
லேட் பண்றான். அதுக்கப்புறம் ஓடுன்னு சொன்ன உடனே அந்த சோதோம் கொமோரா தீ
இன்னும் எத்தனை இருக்கு?
இதில் ரெண்டு மூணு இப்போ தான் பச்சை மிளகா.
பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் லோத்து என்ன செய்யறான், ஓடுறான். ஆனாலும் கூட அவனுடைய மனைவி என்ன செஞ்சா, பின்னிட்டு
முன்னால் இப்போ வந்து பார்க்க பச்சையாக இருக்கும் தோட்டம்.
பச்சையாக இருக்கும்.
திரும்பி பார்த்தா. அவன் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ என்ன செய்யாத, பின்னிட்டு பார்க்காத, இந்த
அங்கே இப்போ வா.
இருக்கு செடி
சமபூமியில எங்கேயுமே நிக்காதுன்னு சொல்றாரு. அவன் பின்னிட்டு திரும்பி பார்த்தா, திரும்பி பார்த்தோம் அவனுடைய மனைவி என்ன செஞ்சு போனா, உப்பு தூணா மாறி போனான்.
அப்படி வந்தா
தப்பிச்சு ஓடக்கூடிய ஆண்டவர் எவ்வளவோ தருணங்களை கொடுத்தும் அவன் லேட் பண்ணி லேட் பண்ணி லேட் பண்ணி கொண்டு வர கடைசியில அவனுடைய மனைவி என்ன செஞ்சு
இங்கே தூக்கிட்டு வா. நான் சொல்கிறேன்ல, இல்லை பெரிய செடி அழகாக வரும்.